இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை டு மானாமதுரை தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக சிவகங்கையிலேருந்து 5 கிலோமீட்ரு மானாமதுரை போகிற வழியில் அமைஞ்சிருக்கு. நேஷ்னல் ஹைவே மேலேயே அமைஞ்சிருக்கு. இதுதான் இடம், பார்த்துக்கிறங்க. 50% சைட்டு சேல் ஆயிடுச்சு. மீதி ஒரு 50% சைட்டு தான் இருக்குது. இன்றைக்கே நிறையா கஸ்டமர் வந்திருக்காங்க. உள்ள கார் இதெல்லாம் நிற்கிது பாருங்கள். எல்லாம் க்ளோஸ் ஆகிக்கிட்டே இருக்குது வேகமாக. மிக அற்புதமான சைட்டு, அற்புதம் நகர் இந்த சைட்டுக்கு பேர். கீழக்கண்டனியில் அமைஞ்சிருக்கு. அதுவும் மானாமதுரை பைபாஸ் ஓரமாகவே அமைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த சைட்லாம் பேலன்ஸ் இருக்குது நம்மள்கிட்ட, இன்னும் விற்காமல். 50% சேல் ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு அருமையான இடம், ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். 4 சென்ட்டு 5 சென்ட்டு இந்த மாதிரிலாம் இடம் இருக்குது. ஒரு சென்ட்டு 2,40,000 ரூபா. ஒரே விலை தான், ஃபிக்ஸடு ரேட்டு தான். நீங்கள் எங்கே போய் யார்கிட்ட கேட்டாலும் ஒரே விலையை தான் சொல்லுவாங்க. பாருங்கள், கஸ்டமர்ஸ் நிறையா பேர் வந்திருக்காங்க வாங்குறதுக்கு. சைட்டை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். வேகமாக வாங்க, சைட்டு தேவைன்னா. நல்ல இடம், ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு சூப்பரான இடம். வீடு கட்டுறதா இருந்தாலும் கட்டலாம், நல்ல ரேட்டுக்கு போகும் இப்போ வாங்கி போட்டீங்கன்னா. இந்த மாதிரி இடத்தெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா நேராக டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட்டு விசிட் வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா உட்காந்து பேசி அட்வான்ஸை போட்டு என்னைக்கு பத்திரம்னு பேசி பண்ணிக்கலாம். ஒரு அருமையான சைட். நீங்கள் இடத்த வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பிடிக்கும். அப்படி ஒரு அற்புதமான இடம்தான் இந்த சைட்டு இருக்குது, அற்புதம் நகர். இந்த அற்புதமான சைட்டில் பேரே அற்புதம் நகர் தான். பக்கத்துலலாம் மெயினில் வீடு கடைலாம் இருக்குது. பக்கத்தில் பெட்ரோல் பல்க் ஆப்போசிட்டில் இருக்குது. ஃப்யூச்சரில் இந்த மாதிரி இடம்லாம் இந்த ரேட்டுக்கு வாங்குறது ரொம்ப கஷ்டம். இப்போயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க. நிலத்தில் போட்ட காசு என்றைக்குமே வீணானது இல்லை. நீங்கள் வாங்குகிற 2,40,000 ரூபாய்க்கு இன்றைக்கி வாங்குறீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்தில் 3,40,000 ரூபாயை ஆகக்கூடிய வாய்ப்பு. இதெல்லாம் அருமையான இடம். அப்படி ஒரு இடம். பக்கத்துலலாம் சைட் ரேட்டு அதிகமாக போயிட்டுருக்கு. இது நம்ம கம்மியான விலைக்கு தான் கொடுக்குறோம். நிறையா கஸ்டமர்ஸை விசிட் பண்ணுறாங்க சைட்டை வாங்குறதுக்காக. வேகமாக முடிஞ்சளவு வேகமாக வந்து வாங்கிக்கிறங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க.